பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி, இந்த சனிப்பெயர்ச்சி அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு வரவிருக்கும் சனிப்பெயர்ச்சி தனுசு ராசியிலேருந்து கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு சனி பகவான் செல்லவிருக்கிறார். இந்த இடத்துல அவர் 2.5 வருஷம் இருக்க போகிறார். அது இருக்கட்டும். இதனால் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பெரும் நற்பயன் விளைய போகிறதுன்னு அநேகமாக எல்லா ஜோதிடர்களுமே மறுபடி மறுபடியும் உங்களுக்கு சொல்லிட்டாங்க. மீண்டும் நானும் சொல்கிறேன், மகர ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் இருக்க போகிறது. அதாவது மகர ராசி உங்களுடைய ஏழரை சனிக்கு மங்களம் பாட போகிறீங்க. உங்களை ஒரு பெரிய தொல்லையிலேருந்து அவர் விடுபட்டு, சில பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு வந்து பாடம் கற்பித்து உங்களை நல்லபடியாக விட்டுருப்பாருன்னு சொல்கிறீங்களே. இல்லை மேடம், நாங்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டோம். அநேகமாக மகர ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா மகர ராசி நாதனே சனி பகவான் தான். ஒன்று. ரெண்டாவது, இந்த சனிப்பெயர்ச்சி வந்து சனிப்பெயர்ச்சியின் பலன்கள் மட்டும் இல்லாமல் இது நிறைய விஷயங்களோட காம்பினேஷனான பலன்களாக இருக்கும். சனிப்பெயர்ச்சி, அடுத்து வரவிருக்கும் குரு பெயர்ச்சி, அதுக்கு அதோடு வரவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சிகள், அப்புறம் உங்களுடைய தசை, உங்களோட புக்தி, நீங்கள் செய்யவிருக்கும் நற்செயல்கள், உங்களோட நீங்கள் செய்கிற புண்ணிய காரியங்கள், பரிகாரங்கள், பித்ருக்களை நீங்கள் திருப்திப்படுத்துகிற விதம், குலதெய்வத்தை நீங்கள் செய்யறது அத்தனையும் சேர்ந்து தான் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தான் உங்களுக்கு பலன் தரப்போகிறது. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சியுடைய பலன்கள், ஆனால் ஒன்று நிச்சயம், ஏழரை சனியிலேருந்து பெரும் ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்க போகிறது. நிம்மதி பெருமூச்சு. என்ன இத்தனை நாள் இவ்வளோ விஷயத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, இதெல்லாம் இவ்வளோ சுலபமாக ஈஸியாக ஜம்முன்னு முடியுறதே அப்படின்னு நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போகிறீங்க. இப்போ இத்தனை நாளாக எங்கே இருந்ததுன்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டில். இன்னும் கேட்கவே வேண்டாம். உங்களுடைய ரெண்டாம் வீட்டிலனா ஏழரை சனி ஒரு பக்கம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வார்த்தைகள் சின்னாபின்னப்படுத்திருப்பீங்க நீங்கள் மற்றவங்களை. உங்களுக்கே தெரியும், நம்ம இந்த மாதிரி சொல்லக்கூடாது, இவங்களை இப்படி திட்டக்கூடாது, இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, சாபம் விடக்கூடாது, எல்லாம் மனசுக்கு தெரியும். பேசிட்டு அப்புறம் வருத்தப்பட்டிருப்பீங்க. எஸ்பெஷலி குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருந்ததுனால நல்ல காரணத்துக்கோ கெட்ட காரணத்துக்கோ குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கலாம். ஒரு நல்ல படிப்புக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை கல்யாணமாகியோ கூட குழந்தைகள் வேறு இடத்துக்கு போயிருக்கலாம். கணவன் மனைவி நல்ல காரணத்துக்கு கூட பிரிஞ்சிருக்கலாம், அல்லது வேறு மாதிரி கூட நடந்திருக்கலாம். குடும்பத்தில் உங்களுடைய நீங்கள் முக்கியமான காரணமாக இருந்து பிரச்சனைகள் விளைந்திருக்கும். நீங்கள் பேசினதுனாலையும் உங்களுடைய கடுமையான வார்த்தைகள்னாலையும் அதன் பலனாகவும் எதனும் நேர்ந்திருக்கலாம். நீங்கள் உரிய முறையில் பரிகாரம் பண்ணிட்டு உங்களுடைய தசாபுக்திகள் நல்லா இருந்து அது செய்யாமலும் இருந்திருப்பீங்க, சொல்ல முடியாது.
அப்புறம் வந்து பேங்க் பேலன்ஸ் பெருமளவு குறைஞ்சிருக்கும். அகெயின் நல்ல காரணத்துக்காகவும் இருந்திருக்கலாம். ஆனால் சேமிப்பு கரைஞ்சிருக்கும். அப்புறம் குடும்பத்தில் சில டென்ஷன்ஸ் இருந்திருக்கும். குடும்பத்தினருக்கு டென்ஷன் இருந்திருக்கலாம், அல்லது குடும்பத்தினரால் உங்களுக்கு டென்ஷன் இருந்திருக்கலாம். இது பை the வே. 4ஆம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு படுத்தி இருக்கலாம். வாகனங்கள் பழுதாகி இருக்கும். மாணவர்களுக்கு பாடத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. பாடமே புரியாமல் இருந்திருக்கும். பரீட்சைக்கு போனால் என்ன எழுதினோன்னு தெரியாமல் எழுதிட்டு வந்திருப்பீங்க. சிலருக்கு தோல்விகள் வந்திருக்கலாம், அரியர்ஸ் வந்திருக்கலாம், ப்ரமோஷன் ஆகாமல் இருந்திருக்கலாம் கிளாஸில். அடுத்தது வந்து நீங்கள் நினச்ச ஒருவேளை வெளிநாடோ வெளியூரோ ஏதோ ஒரு கோர்ஸோ ஏதோ ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் சேரணும்னு போனாக்கா அந்த கோர்ஸ் சேர முடியாமல் போயிருக்கலாம். நீங்கள் நினச்ச கல்லூரியில் பள்ளியில் இடம் கிடைக்காம வருத்தப்பட்டிருக்கலாம். ஸ்போர்ட்ஸில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படாமல் தடைப்பட்டிருக்கலாம். வீடு வாங்க நினச்சவங்களுக்கு தடைப்பட்டு லோன் கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டிருக்கலாம். அதையும் விட 8ஆம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்து பாருங்க, ஆரோக்கியம் பாட்டுக்கு ஏழரை சனியினால் வர பிரச்சனைகள் போராதுன்னு, வீண் பழி கஷ்டங்கள் கவலைகள் போராதுன்னு உடம்பு வேற படுத்தி இருக்கும். விபத்துகள் கூட நேர்ந்திருக்கலாம். காலில் அடிபட்டிருக்கும் அநேகமாக. பட் எல்லாத்துலேருந்தும் வெளியே வந்துட்டீங்க, மொத்தமாக வெளியே வந்தாச்சு. 11ஆம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. வரவேண்டிய லாபங்களோ வருமானங்களோ தடைகள் தாமதங்கள் ப்ரமோஷன் கிடைக்காம இன்க்ரிமெண்ட் கிடைக்காம பல வகையில் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்களா இருக்கும். பட் பரவாயில்லைங்க, எல்லாத்துலேருந்து வெளியே வந்தாச்சுங்க. இப்போது மகர ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு சனி போயிருக்கார். 2ஆம் வீட்டில் என்ன அட்டகாசம் நடந்ததோ அதுக்கு நேர் எதிரான பலன்கள் 3ஆம் வீட்டுக்கு போனான். Point number 1. Point number 2, அவர் வந்து சனி பகவான் வந்து குரு பகவான் வீட்டுக்கு போயிருக்கார். ஸோ இதனால் வந்து நற்பலன்கள் இன்னும் அதிகமாகும். தவிரவும் நான் சொன்ன மாதிரி மற்ற அனைத்து அம்சங்களுமா சேர்ந்து உங்களை இன்னுமே ஃப்ளரிஷிங்காக வைக்க போகிறது. 3ஆம் வீடு சகோதர ஸ்தானம். சகோதர சகோதரிகள் வந்து உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். சகோதர சகோதரிகளோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் பார்த்துங்க. ஒருவேளை அவங்க கொஞ்சம் பொறுமை இல்லாமல் எதானே 1-2 வார்த்தைகள் சொல்லிட்டா நீங்கள் இறங்கி போய் அவங்கள மன்னிச்சிருங்க. ஆஃப்டர் ஆல் நம்ம எல்லாம் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க தானே. அதனால் வந்து அந்த பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துங்க. அப்புறம் வந்து தைரியஸ்தானம் 3ஆம் வீடு. தேவையில்லாத தைரியங்கள் வராமல் பார்த்துக்குங்க. தேவையான இடத்துல தைரியம் வர மாதிரி பார்த்துக்குங்க. தைரியமாக சில இடங்களில் ஒரு வார்த்தை 2 வார்த்தை மென்மையாவது கேட்க வேண்டி வரும். மென்மையான வார்த்தைகளை பிரயோகித்து அந்த கேள்வி கேளுங்க. மாட்டீங்க, எனக்கு உங்களோட வாக்குஸ்தானத்துலேருந்து சனி பகவான் நகர்ந்துடுறதுனால மென்மையாக தான் பேச போகிறீங்க. அதனால் வந்து தைரியம் வர்றது கூட மென்மையான வார்த்தைகளை வெளிப்படுத்தும் தைரியமாக இருக்கட்டும் அது. அடுத்தது 5ஆம் வீட்டுக்கு சனி பார்வை போகிறது. உங்களுடைய குழந்தைகளை கொஞ்சம் கருணையோடு பாருங்கள். ஒரு அப்படியே ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கோபத்தனமோ கோபம் ஒரு ராட்சசத்தனமாலாம் அவங்கள போட்டு கண்டிக்கணுன்ற மனப்பான்மையோட பார்க்காம, உங்கள் மூலமாக வந்தாங்க அவங்க, அவ்வளோதான். உங்களுக்கு உரிமை கிடையாது அவங்கள்ட்ட. அவங்கள புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுன்னா அவங்களுக்கு உதவி செய்ய பாருங்கள். அல்லது அவங்களுக்கேயும் சில கஷ்டங்கள் இருக்கலாம். படிக்கிறத எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரியாக படிக்க முடியாமையோ, நினச்ச இடத்துல வேலை நினச்ச இடத்துல காலேஜ் அட்மிஷன், ஸ்கூல் அட்மிஷன் கிடைக்காமையோ, நினச்சபடி வேலை கிடைக்காமையோ, கிடைச்ச வேலை திருப்தியாக இல்லாமையோ, கல்யாணம் தள்ளி போயோ, எத்தனையோ பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளது இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வரப்பொழுது அவங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக இருந்து this is nothing, எல்லாத்துலேருந்தும் வெளியே வரப்போகிறேன், தோ சரியாயிட போகிறதுன்ற வார்த்தைகள் உங்கள்கிட்டேருந்து வந்தாலே அவங்க எல்லாத்துலேருந்தும் ஜெயிச்சிருவாங்க இல்லையா? அதனால் குழந்தைகள்கிட்ட ரொம்பவே ஆதரவாக இருங்க. குலதெய்வம் கோயில்களுக்கோ மற்ற கோயில்களுக்கோ நினச்சபடி நீங்கள் பிளான் பண்ணபடி போகாமல் தடைப்படக்கூடும், தடை தாமதங்கள் வரக்கூடும். அந்த அப்படியே நீங்கள் கோயில்களுக்கு போனாலும் உங்கள் பொருட்களெல்லாம் பத்திரமா பாதுகாத்து திரும்ப எடுத்துன்னு வாங்க, பத்திரம் ஜாகிரதை. அப்புறம் வந்து 9ஆம் வீட்டுக்கு சனி பார்வை வருது. தந்தையோட வாக்குவாதம் வராமல் பார்த்துங்க. தந்தைக்கு சில கஷ்டங்கள் வரலாம். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் நினச்சபடி வராமல் போகலாம். கொடுத்த கடன் திரும்பி வராமல் போகலாம். கடன் வாங்கின கடன் திரும்ப கொடுக்க முடியாமல் போகலாம். அத்தனாலையும் நீங்கள் அவருக்கு உங்கள் வார்த்தைகளோ உங்கள் செயல்களோ அவருக்கு ஆதரவாக இருக்க மாதிரி பார்த்துங்க. வீண் அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. 9ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு சனி பார்வை போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வரவே முடியவே முடியாது. அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு வந்து உழைப்பை நம்புங்க, முயற்சியை நம்புங்க, அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கட்டுமே, நமக்கு வந்து அதிர்ஷ்டமோட உழைப்பு எல்லாம் சேர்ந்து தானே வரணும். அந்த அதிர்ஷ்டத்தோட கொஞ்சமான அதிர்ஷ்டத்தை நம்ம வந்து நிறைய அதிர்ஷ்டமாக்கிறதுக்கு நம்மளோட உழைப்பை வந்து அதிகப்படுத்திடுவோம், அவ்வளோதான். அடுத்து 12ஆம் வீட்டுக்கு சனி பார்வை வருது. This is really good. 12ஆம் வீட்டு சனி பார்வை உங்களோட செலவுகளெல்லாம் கட்டுப்படுத்தும். இத்தனை நாள் அடித்து வெளுத்து வாங்கியிருப்பீங்க தாம் தூம்னு. ஏன்னா தனஸ்தானத்தில் இருந்த குரு உங்களை இத்தனை நாள் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போயிருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் உங்களை ரொம்ப செலவு பண்ண வச்சிருப்பார். வீண் செலவு, கொடுத்த காசெல்லாம் எதுக்கு கொடுக்குறோன்னே தெரியாமல் அது வீண் வீணாக போயிருந்திருக்கும் உங்களுக்கு. அதில் ரிட்டர்னும் வராமல் இருந்திருக்கும். இப்போ அப்படியே ஆப்போசிட்டு, செலவு குறையிறதோட நீங்கள் பண்ணுற செலவெல்லாம் மோஸ்ட்லி இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பிற்காலத்தில் பல மடங்கு பெருகி நம்மள்கிட்ட வரும்படியாகவும் இருக்கும், வரும்படியாக இருக்கும். பட் இது என்ன பலனாக வேணால் இருக்கட்டும், முன்ன பின்னையாகவே இருக்கட்டும், ஆனால் நல்லா தான் இருக்குது. உங்களோட ஏழரை சனி விலகிறதுனால இந்த சனிப்பெயர்ச்சி சூப்பராக இருக்க போகிறது. கூடவே அதை இன்னுமே அருமையான பலன்களாக்கிறதுக்கு இருக்கிற 1.5 டென்ஷன்ஸ் கூட இல்லாமல் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்குது பரிகாரங்கள். நீங்கள் என்ன பண்ணலாம், சனீஸ்வரன், அதாவது வந்து நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை சனிக்கிழமைகளில் போய் சுற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை எள்ளு போட்டு விளக்கேற்றலாம். எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றாதீங்க, அது தவறு. நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இது கருப்பு நிற துணியில் வந்து திரி பண்ணி போட்டு அதில் விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் வந்து அனுமான் சாலிசா சொல்லலாம், அனுமாருக்கு விளக்கேற்றலாம். வடமாலை, வெண்ணெய், கோயில்களுக்கு போய் விளக்கேற்றுறது, அடிப்பிரதட்சணம் என்னென்ன முடியுமோ செய்யலாம். ப்ளஸ் இந்த ஏழை எளிய மக்கள், ஆதரவு இல்லாதவர்கள், அவர்களுக்கெல்லாம் உங்களால் ஆன உதவிகள் செய்யலாம். உணவு கொடுக்கலாம், உடைகள் கொடுக்கலாம், ஆதரவான 4 வார்த்தைகள் பேசலாம். நம் அலுவலகத்தில் நம்ம கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு நம்மளாலான உதவிகளோ ஆறுதல் வார்த்தைகளோ நம்ம செய்யலாம். அவங்களுக்கான ரெக்கமெண்டேஷன்ஸ் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. Good luck, all the best.